நடுநிசி நேரம், மொத்த உலகமும் உறக்கத்தில் ஆழ்ந்திருக்க நீங்க மட்டும் எழுந்து உழு செஞ்சு தொழுகை விரிப்புல நிக்கிறீங்க. அதுதான் தஹஜ்ஜத். உங்க கைகளை ஏந்தி உங்க கண்ணீரோட உங்க கவலைகளை, தேவைகளை, கனவுகளை எல்லாம் வல்ல அல்லாஹ் கிட்ட கொட்டி தீர்க்கிறீங்க. ஆனா இப்படி தஹஜ்ஜத் தொழுது கேட்ட துவாக்கள் இன்னும் கைக்கு வந்து சேரலையேன்னு மனசுக்குள்ள ஒரு சின்ன ஏக்கம் இருந்திருக்கா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காகவே சொல்லிக் கொடுத்த ஒரு சக்தி வாய்ந்த திக்ரு இருக்கு. நீங்க கேட்பதை உங்களுக்கு பெற்றுத் தரக்கூடிய அந்த திக்ரு என்ன, அதை எப்படி பயன்படுத்தணும்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த முழு பிரபஞ்சத்தோட அதிபதி நம்மள படைச்ச அந்த அல்லாஹ்வே கீழ்வானத்துக்கு இறங்கி வந்து கேளுங்க நான் தர்றேன்னு கூப்பிடுறான். அப்படிப்பட்ட நேரத்துல நாம கேட்கிற Dua எப்படி நிராகரிக்கப்படும்? ஆனா சில சமயம் நமக்குள்ள ஒரு சந்தேகம் வருது. நான் கேட்டுட்டே தான் இருக்கேன், ஆனா எனக்கு கிடைக்கலையே, என் துவால எதுவும் குறையா, என் ஈமான்ல பலவீனமா என்று மனசு உடைஞ்சு போகுது. இந்த சோர்வை விரட்டி உங்க பிரார்த்தனையோட வலிமைய பல மடங்கு அதிகமாக்க ஒரு திறவுகோல் இருக்கு. அது ஒரு நபி மீனோட வயித்துல மூணு இருள்களுக்கு மத்தியிலிருந்து தன் இறைவனை அழைத்த ஒரு பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையை செஞ்சுட்டு யார் Dua கேட்டாலும் அது அங்கீகரிக்கப்படும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியமிட்டு சொல்லி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த துவாக்களை அங்கீகரிக்க வைக்கிற அந்த திறவுகோல் எது தெரியுமா? அது நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த Dua தான். திருக்குரான் அல்லாஹ் சொல்றான், மீனின் வயிற்றில் இருந்த அவர் இருள்களிலிருந்து லா இலஹ இல்ல அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். துவாவின் பொருள், உன்னைத் தவிர வணக்கத்திற்குரிய நாயன் யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மீனுடையவர் யூனுஸ் நபி மீனின் வயிற்றில் இருந்தபோது செய்த பிரார்த்தனை. எந்த ஒரு முஸ்லிம் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் இதை கொண்டு பிரார்த்தனை செஞ்சாலும் அல்லாஹ் அவருடைய பிரார்த்தனையை அங்கீகரிக்காமல் இருப்பதில்லை. திர்மிதி. இன்னொரு அறிவிப்புல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ் மேல சத்தியமா ஒரு நம்பிக்கையாளர் இந்த துவாவைக் கொண்டு பிரார்த்திச்சா அவர் கேட்பதை அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான் என்று சொன்னதா வருது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ்வின் மீது சத்தியம் செஞ்சு சொல்றாங்கன்னா அந்த வார்த்தைகளோட வலிமையும் உண்மையும் எவ்வளவு ஆழமானதா இருக்கும். இந்த திக்ரோட மகத்துவத்தை முழுசா புரிஞ்சுக்க நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இருந்த அந்த சூழலை நாம கற்பனை செஞ்சு பார்க்கணும்.
அவங்க ஒரு இருள்ல இல்ல, மூணு இருள்கள்ல சிக்கியிருந்தாங்க. கடலோட மேல்பரப்பே இருட்டா இருக்கும். அப்போ அதோட ஆழம் எப்படிப்பட்ட இருட்டா இருந்திருக்கும்? இது எல்லாமே நடந்தது பகல்ல இல்ல, கும்மிருட்டான இரவுல. இந்த மூணு அடர்த்தியான நம்பிக்கையே இல்லாத இருள்களுக்கு நடுவுல இருந்துதான் அந்த வார்த்தைகள் பிறந்ததுதான் அந்த Dua. நம்ம மனித அறிவுக்கு அந்த நிலைமையிலிருந்து தப்பிக்கிறது சாத்தியமே இல்லாத ஒண்ணு. ஆனா நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வேற எந்த மனுஷன்கிட்டையும் உதவி கேட்கல, எந்த பொருள் மேலையும் நம்பிக்கை வைக்கல. நேரடியா அல்லாஹ்வோட பேசினாங்க. இப்போ மிக முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த சக்தி வாய்ந்த திக்ரை தஹஜ்ஜத் தொழுகையில எப்படி பயன்படுத்துறது? தஹஜ்ஜத் தொழுகையோட சுஜூத் ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமா இருக்கிற இடம். உங்க நெற்றி பூமியில படுற அந்த பணிவான நிலையில சுஜூத்தோட தஸ்பீஹ்களை ஓதினதுக்கு அப்புறம் இந்த திக்ரை ஓதுங்க. இதை மூணு முறை, அஞ்சு முறை, ஏழு முறைன்னு உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஓதலாம். அதுக்கப்புறம் உங்க சொந்த தேவைகளை உங்க தாய்மொழியிலேயே உங்க சொந்த வார்த்தைகள்ல அல்லாஹ் கிட்ட கேளுங்க. முக்கியமான விஷயம், இதை ஒரு மந்திரம் மாதிரி அர்த்தம் புரியாம சொல்றதை விட ஒவ்வொரு வார்த்தையோட ஆழத்தையும் உணர்ந்து சொல்றதுதான். உங்க இயலாமையை உணருங்க, அல்லாஹ்வோட மகத்துவத்தை உணருங்க, உங்க பாவங்களை நினைச்சு வருந்துங்க, கண்ணீரோட கேளுங்க. நிச்சயம் மீனின் வயிற்றிலிருந்து தன் நபியை காப்பாற்றிய இறைவன் உங்க கவலைகளின் இருளிலிருந்து உங்களையும் காப்பாற்றுவான். உங்கள் வாழ்க்கை தேக்கமாக இருக்கிறதா? மனசுக்குள் ஒரு பாரம், ஒரு தயக்கம், ஒரு இனம் புரியாத பயம் இருக்கிறதா? கடந்த கால தவறுகள், நீங்கள் செய்த சறுக்கல்கள் உங்கள் மனதை அழுத்துகிறதா? யாரிடமும் சொல்ல முடியாத, பகிர முடியாத ஒரு ரகசிய சுமை உங்கள் இதயத்தை நெரிக்கிறதா? அப்படியானால் இந்த இருபது வினாடிகள் உங்களுக்கான வாழ்நாள் திருப்புமுனையாக அமையலாம். இங்கே இந்த வீடியோவில் வெறும் ஒரே ஒரு இஸ்திஃபார் தொழுகை, அதுவும் வெறும் இரண்டு ரகத், உங்கள் விதியை மாற்றி அமைக்கும் சக்தி கொண்டது என்பதை இப்போது நீங்கள் உணரப் போகிறீர்கள். இது வெறும் சடங்கு அல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக திறவுகோல். இஸ்திஃபார் என்றால் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பது என்று பொதுவாக புரிந்து கொள்கிறோம். ஆனால் இது வெறும் வார்த்தை அல்ல, ஒரு மனப்பூர்வமான ஒப்புதல். நாம் தவறு செய்தோம் என்பதை ஒப்புக்கொண்டு அதை மன்னிக்கக் கோரும் பணிவான வேண்டுகோள். ஆனால் அதை ஒரு தொழுகையாக அமைத்தால் அதன் சக்தி இரட்டிப்பு. தொழுகை என்பது அல்லாஹ்வுடன் நேரடியாக பேசும் ஒரு வழி. அதில் இஸ்திஃபார் இணைந்தால் நம் மன்னிப்பு கோரிக்கை ஒரு புதிய பரிமாணத்தை பெறுகிறது. அது வெறும் வாய்மொழி பிரார்த்தனை அல்ல, உடல், மனம், ஆன்மா அனைத்தும் ஒன்றிணைந்து அல்லாஹ்விடம் சரணடையும் ஒரு செயல்.
குரானில் அல்லாஹ் அழகாகச் சொல்கிறான், நபியே, நாம் ஒரு பெரிய அருளை அவர்களுக்கு திறந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அவர்கள் இஸ்திஃபார் செய்கிறார்கள். இது வெறும் ஒரு வசனம் அல்ல, இது ஒரு தெய்வீக ஒப்பந்தம். நாம் நம் குற்றங்களை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்கிறோம். அவன் அதற்கு பதிலாக தன் அருளின் கதவுகளை திறந்து விடுகிறான். நம் வாழ்வாதாரம், உடல் நலம், மன அமைதி என எல்லாவற்றிலும் பரக்கத் கிடைக்கிறது. ஹதீஸ் இதை இன்னும் மென்மையாக ஆனால் ஆழமாகச் சொல்கிறது. யார் தொழுகை முடிந்து நூறு முறை இஸ்திஃபார் சொல்கிறாரோ அவருடைய தவறுகள் தூசி போல பறக்கும். நூறு என்பது வெறும் ஒரு கணக்கு அல்ல, அது நம்முடைய நிய்யத்தை பொறுத்தது. நம்முடைய மனப்பூர்வமான எண்ணம், தூய்மையான நோக்கம்தான் முக்கியம். இரண்டு ரகத் தொழுகையில் நாம் நிய்யத்தை உறுதியாக வைத்து பிறகு மனமுருக மன்னிப்பு கேட்டால் அது நூறு முறையை மிஞ்சும். நம் இதயத்தின் ஆழத்திலிருந்து வரும் ஒரு உண்மையான இஸ்திஃபார் ஆயிரக்கணக்கான வாய்மொழி இஸ்திஃபாரை விடச் சக்தி வாய்ந்தது. இதன் பலன் என்ன? பாவ மன்னிப்பு, நம் ஆன்மா சுத்திகரிக்கப்படுகிறது. ரிஸ்க் அதிகரிப்பு, நம் வாழ்வாதாரத்தில் பரக்கத் ஏற்படுகிறது. எதிர்பாராத வழிகளில் செல்வமும் வாய்ப்புகளும் வருகின்றன. மன அமைதி, நம் உள்ளத்திலிருந்த குழப்பங்கள் நீங்கி நிம்மதி குடிகொள்கிறது. குடும்பத்தில் பரிவு, உறவுகளில் பாசமும் அன்பும் பெருகும். வியாதிகளிலிருந்து விடுதலை, ஆன்மீக ரீதியாகவும் சில சமயம் உடல் ரீதியாகவும் கூட நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். இவையெல்லாம் வெறும் நம்பிக்கைகள் அல்ல, நபித் தொடர்ச்சியாக பதிவாகியுள்ள சரித்திர உண்மைகள், எண்ணற்ற மக்களின் வாழ்க்கையில் நிரூபிக்கப்பட்ட உண்மைகள்.